எல்லாருக்கும் வணக்கம். அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி திருச்சியில் நாங்கள் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கோம். அக்டோபர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில் என்னை திருச்சியில் சந்திக்கணும்னு நினச்சவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நவம்பர் ஒன்றாம் தேதியும் எட்டாம் தேதியும் பாரிஸ் அண்ட் லண்டன்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கும். எங்களை பாரிஸ்லேயும் லண்டன்லேயும் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற கூகுள் ஷீட்டை ஃபில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தீபாவளி மூட்டில் இருப்பீங்க, எல்லோரும் ஊருக்கு போயிருப்பீங்க, பட் ஊரில் செட்டில் இருப்பீங்க. லாங் வீக்கெண்டு உங்களை உங்கள் ஊரில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஊரில் எல்லாரையும் கேட்டதாக சொல்லுங்கள்.
ஓகே சார், நிறைய கேள்விகள் இருக்கு. Saturday Sunday and Deepavali special episode. First கேள்வி சார், எனக்கே கேட்கணும் அப்படின்னு தோணுது. பட்டாஸ் லிஸ்ட்டில் வந்து கன்சிடர் பண்ணலாம், பட்டாஸ் லிஸ்ட்டில் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த வருஷம் வந்து பட்டாஸ் லிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி காயின் ஆச்சு சார். அதுக்கு நீங்கள் சொன்னது ஒரு லிஸ்ட் எழுதி வச்சுட்டு பட்டாசு எப்படி வாங்குவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஷேர்ஸ் எல்லாரும் பாருங்க, கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. Anand Sir இதெல்லாம் சொல்றாரு, Anand Sir பட்டாசே விட மாட்டாரா, பட்டாசுக்கெல்லாம் செலவு பண்ண மாட்டாரா, அவர் பட்டாசு விடுற காசுக்கு அவரு பட்டாசு லிஸ்ட்ல ஷேர் வாங்க மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி.
நான் என்ன சொல்கிறேன், கம்பெனி உங்களுக்கெல்லாம் பட்டாசு வாங்கி கொடுத்துருச்சு, எல்லாருக்கும் பட்டாசு வாங்கி கொடுத்துருச்சு, ஆசை தீர பட்டாசு வாங்கி கொடுத்துருச்சு.
ம் ஆமாம் சார், ஆமாம்.
அதை நீங்கள் விட்டுட்டு உங்களை நீங்கள் பட்டாசுக்குன்னு வச்சுருக்கிற பட்ஜெட்டை வேறு எங்கேயாவது செலவு பண்ணாமல், தண்ட செலவு பண்ணாமல் அதை தூக்கி பட்டாசு லிஸ்ட்டில் போட்டுக்கோங்க.
இந்த பதில் நான் எதிர்பார்க்கல சார். ஓகே, ஸோ கம்பெனியில் கொடுத்துட்டாங்க. ஆமாம், பட்டாசுக்கு செலவு இல்லை ஆக்சுவலாக. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த செலவை வந்து வேற எதுக்கு அப்படியே ஷிஃப்ட் பண்ணுவோம்.
வேறு எதுக்கும் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு, ஆமாம், அதுக்கு முதல்ல படத்தை மார்க்கெட்டில் போடுங்க.
இந்த படம் வருது, அது வருது, ஏதோ ஒன்று போவோம். Okay sir. Anand sir பட்டாசே விட மாட்டாரா, அவர் அந்த செலவை வந்து பண்ணலாம்ல
நான் பட்டாசு விட்டு ரொம்ப நாள் ஆச்சு, வயசாகிடுச்சு, வீட்டில் பசங்க கிடையாது.
ம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் மொத்த ஆஃபீஸுக்கும் வாங்கி கொடுத்துட்டீங்க.
மற்ற மற்ற ஆஃபீஸுக்கே வாங்கி கொடுத்துட்டோம்.
Okay sir, done sir. இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து Silver சார்.
ம்
அதில் வந்து பயங்கர ஒரு ஒரு பேசிக்கான ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது.
ம்
டப் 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 டப்னு ஏறிக்கிட்டே இருந்தது. திடீர்னு பார்த்தா பதிமூணு ரூபா விழுந்துருச்சு சார்.
யோ யோ இதெல்லாம் ஒரு விழுப்பே கிடையாது.
ஒரே நாளில் எட்டு பர்சன்ட் சார்.
இதெல்லாம் ஒன்றும் விழுப்பே கிடையாதுப்பா.
இதுவே விழுந்தது பத்தாதுன்றீங்களா?
Silver நைன்ட்டி பர்சன்ட்லாம் விழுந்திருக்குப்பா, தொண்ணூறு ப தொண்ணூறு பர்சன்ட்லாம் விழுந்திருக்கு. இந்தியாவிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா போன ஒரு அஞ்சு ஆறு ஏழு வருஷம் எடுத்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு வருஷம் டவுனில் இருக்கும் ருப்பீஸ்லேயே.
ம்
ஸோ சில்வருங்கிறது ஒரு கமாடிட்டி, அது மேலேயும் போகும் கீழேயும் விழும், டெஃபினட்டாக விழும். நிறைய பேர் அடிபட்டுப்பாங்க. ஒரு மானிட்ரி டூ கரன்சி, மானிட்ரி மெட்டலுக்கும் ஒரு இண்டஸ்ட்ரியல் மெட்டலுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்கள் நினச்சதுனால monetary industrial metal monetary metal ஆக்கிட முடியாது. அது சென்ட்ரல் பேங்க் தான் வந்து அது மானிட்ரி மெட்டல்னு சொல்லணும். மானிட்ரி மெட்டலுங்கிறது கோல்டு மட்டும்தான்.
ம்
பிளாட்டினமும் பரேடியமும் கூட மானிட்ரி மெட்டல் கிடையாது. அதே மாதிரி சில்வருக்கு அகேன்ஸ்டாக உங்களால் பணம் ரைஸ் பண்ண முடியாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
பல வாட்டி சில்வர் வந்து கரெக்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாற்பது ஐம்பது பர்சன்ட் ஏறிச்சுனா சில்வர், அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் கரெக்ஷனாவது இருக்கும். நெட் நெட் பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் ஏறும்.
ம்.
ஸோ அதனால் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக சில்வரை பார்க்கல. அண்டு சில்வர் வந்து பர்மனெண்ட்டாக ஹையாக இருக்கும்னு கிடையாது. இன்னொன்று, என்கிட்ட சில்வர் இல்லைன்னு நினைக்காதீங்க, இருக்கும். ஏதாவது பரம்பரையாக கொடுத்த சில்வர் வச்சுருப்போம்.
ம்.
மூணு நாலு தலைமுறையாக இருக்கிற சில்வர் அப்படியே இருக்கும்.
ம்.
But silver as an investment என்கிட்ட கிடையாது.
ஆனந்த் சாருக்கு ப பரம்பரையாக கொடுக்கப்பட்ட சில்வர் இருக்கிறதுனால அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையோ அதுல?
இல்லை இல்லை, சில்வர் ஆஸ் அ இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்போ நான் இரும்பு வாங்கி வச்சுக்கலாம், காப்பர் வாங்கி வைக்கலாம்.
அதையும் நாங்க கேள்வியில வச்சிருக்கோம்.
அதான் இரும்பு, copper, that's a trading commodity.
அடுத்தது காப்பர் வாங்கலாமான்னு ஒரு கேள்வி வேற இருக்கு. ம்.
Industrial காப்பரோட டிமாண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அயனோட டிமாண்ட் எப்படி இருக்குன்னு. That's not my cup of tea. Trading கமாடிட்டிஸ்னால் என்ன ப்ரொடக்ஷனு, எந்த ஊரில் எப்படி இருக்குது, அந்த ஊர் எக்கானமி எப்படி இருக்குது, எவ்வளோ லாஸ்ட் இயர் எவ்வளோ டிமாண்ட் வந்தது, இந்த வருஷம் எவ்வளோ டிமாண்ட் இருக்குது, அக்ரிகல்ச்சர் கமாடிட்டிஸ் லாஸ்ட் இயர் மழை பெஞ்சுதா, மழை பெஞ்சா எந்த இடத்துல எப்படி இருந்தது, அது completely different study all together.
ம். ம்.
அதை நான் பண்ணது கிடையாது, என் சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸில் கிடையாது.
ஓகே சார். இந்த சில்வரை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷம் நீங்க சொன்னீங்க சார், அதுக்கான டேட்டாவும் நம்மகிட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல நாற்பது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு சார், ஃபார்ட்டி பர்சன்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மைனஸ் லெவன் பர்சன்ட் ரிட்டர்ன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மைனஸ் டூ பர்சன்ட் ரிட்டர்ன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ் ஒன் பர்சன்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ வரைக்கும் forty four percent. So last eighteen months ஆவரேஜாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் மட்டும் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு சார். ஆனால் கொரோனா டைம்ல ஃபார்ட்டி பர்சன்ட் ஏறிட்டு அடுத்த வருஷமே மைனஸ் லெவன் பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
நான் திரும்பி உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நீ அந்த நாற்பது ஜீரோலேருந்து நாற்பதுக்கு போயிட்டு நாற்பதுலேருந்து இருபதுக்கு வரும்.
ம். ம்.
ஸோ நீங்கள் ஜீரோ டு டுவெண்ட்டி வாங்கினவன் தான் ப்ராப்ளம் கிடையாது, டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி வாங்கினவன் மாட்டிப்பான்.
ம். Okay sir. So அதுதான் கோ சில்வரில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சார். இன்னொரு இது பார்த்தேன் சார், அதாவது கோ சில்வர் ரேட் ஒரு ரூபா குறைஞ்சது சார்.
ம்
சில்வர் பீஸ் வந்து ஆறரை பர்சன்ட் குறைஞ்சது. இது என்ன சார்?
அது ஏன்னா சில்வர் பீஸில் வந்து நீங்கள் கொட்டின பணத்துக்கு அவனால் சில்வரே வாங்க முடியல. அவன்கிட்ட எவ்வளோ சில்வர் இருக்குன்னு பார்க்கணும், மீதி எவ்வளோ கேஷ் வச்சுருக்கான்னு பார்க்கணும். ஒருத்தரும் சில்வர் எவ்வளோ வச்சுருக்கான்னு பார்த்தா அந்த லெவல் குறைஞ்சிருக்கும். அட் ஒன் டைம் போன வாரம் வந்து ப்ரீமியமில் இருந்தது silver, first premium to market.
ம்.
அதை அடித்து நாம் நிமித்துவாங்க. நான் தான் சொல்கிறேன், இது சில்வர் வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக கோல்டு மாதிரி பிஹேவ் பண்ணாது.
ம்.
தயவு செஞ்சு கோல்டு மாதிரி வாங்காதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான் ஒரே வாட்டி கோல்டு கரெக்டாச்சு முப்பது பர்சன்ட் அதோ ரூபா டேர்ம்ஸில். அது ஏன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏறி இருபது இருபது மடங்கு ஏறி ஃபிஃப்டி பர்சன்ட் விழுந்தது.
ம்.
அதாவது சிம்பிளாக உங்களுக்கு புரியும்னா, நூறுங்கிறது ரெண்டாயிரம் ஆகி ஆயிரத்துக்கு ட்ரேட் ஆச்சு. Hundred to two thousand, then to thousand trade ஆச்சு. இது வந்து இப்போ வந்து இன்னைக்கு லெவன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி இருக்குது.
ம்.
Way above ten thousand target I gave you.
ம்.
அந்த டார்கெட்டில் மேலேயும் கீழேயும் போனால் you should be able to take it. ஒரே சீராக ஒரேடியாக ஏறாது. நேற்று இரநூத்தம்பது ரூபா விழுந்திருக்கா. பட் தந்தரேஸில் அஜய் சாவ்லான்னு இருக்கிறவர் வந்து இந்த தனிஷ்கோட ஹெட் என்ன சொல்கிறாரு, எங்கள்கிட்ட தங்கமே தீந்து போயிடுங்கிறார். கோல்டு காயின் தீந்தாச்சு, இந்த விலையில gold coin with sold out, ஜுவல்லரியும் விற்று போயிடுங்கிறாரு.
இந்த விலையிலையும்.
ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸீட் பையிங் இருக்குது கோல்ட்லேயும் சில்வர்லேயும். எனக்கு தெரிஞ்ச நிறைய மார்வாடி ஃப்ரெண்ட்ஸ் நேற்று தந்தரேஸுக்கு வாங்கியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, புது வெள்ளி சாமியை வாங்குவாங்க. அந்த வெள்ளி சாமியை வாங்க முடியாமல் தவிச்ச பல பேரை நான் பார்த்தேன். ஏன்னா சிம்பிளாக வெள்ளியில் இல்லை. ஆனால் மார்வாடிங்கிறவன் இன்றைக்கி வெள்ளி ஏதாவது கொஞ்சம் வாங்குவான்.
ஓகே.
அவனாலே ஒன்றும் பண்ண முடியல நேற்று. மெட்ராஸில் பயங்கர ஷார்ட்டேஜ். இதில் வேற வந்து எப்படின்னா ஒரு ஒரு ஊருக்கும் டிஃப்ரென்ஸு. பாம்பேயில் ஒன் எயிட்டி நைனு, மெட்ராஸில் டூ not த்ரீன்றது முந்தா நேற்று.
ம்.
நீங்கள் இன்ஃபேக்ட் முன்னாடியே டிக்கெட்டு புக் பண்ணி ஃப்ளைட் பிடிச்சி பாம்பேக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா கூட
கடைசியில இந்தியாக்குள்ளேயே ஸ்மகிள் பண்ற லெவலுக்கு கோல்டு ரேட் எப்படி, Silver ரேட் எப்படி ஆயிருக்கே சார்?
இந்தியாக்குள்ளே நீங்கள் மூவ் Silver ரேட்டு இப்படி மூவ் ஆயிடுச்சு. இன்னொரு இடத்துல இன்னொரு ஆர்டிக்கல் படித்தேன், கி கோல்டோட ஸ்மக்லிங் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ இந்த எதுக்கு தான் இவங்க டேக்ஸ் போடுறாங்க, அந்த டேக்ஸுக்காக தான் இப்படி விழுறது. ஓப்பனாக அலோவ் பண்ணி விட்டுறதான்னா இது குறைஞ்சிரும்.
Okay sir, done.
ம்.
Fine sir. Sir, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சவுத் இந்தியன் பேங்க் வந்து டென் பர்சன்ட் அதாவது ஏறி இருக்கு. லாஸ்ட் ஒன் மந்த்ல ஃபிஃப்டி டூ வீக் ஹை தொட்டிருக்கு. கோல்டுக்கு ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டா சவுத் இந்தியன் பேங்கை பார்க்கலாமா?
இல்லை, சவுத் இந்தியன் பேங்கெல்லாம் பார்க்க முடியாது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு மற்ற ஐம்பது பர்சன்ட் கூட கோல்டில் இருக்காது.
ம்.
கோல்டுக்கு ஆல்டர்னேட்டிவ் மணப்புரம் இல்லாட்டா மணப்புரம் இந்த முத்தூட் finance தான்.
ஓகே. அவங்களுமே வந்து லாஸ்ட் ஒன் வீக்ல ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஏறி இருந்தாங்க. But
Ninety ninety to ninety five percent வந்து அவங்க கோல்டு லோன் தான் கொடுக்குறாங்க, fully secured loan.
Okay.
ம்
ஸோ இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் கன்சிடரேஷன் பார்த்தா நீங்க சொன்னது தான்.
ம்
பட் சவுத் இந்தியன் பேங்க் தான் நாங்கள் வாங்குற டிஃபன் காஃபி ரேஞ்சில் இருக்கே சார்.
அது வாங்கிக்கோங்க.
நாங்கள் என்ன ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டிஃபன் காஃபி சாப்பிடுவோம் சார்.
நம்ம நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் டெஃபினட்டாக அதை வந்து it's a very good bank to consider.
ம்.
But அது கோல்டுக்கு ஆல்டர்னேட்னு சொல்லாதீங்க, இல்லைங்க.
Okay sir. அடுத்தது வந்து இந்த டாடா மோட்டார்ஸ் இப்போ ஸ்பிளிட் வேற வந்திருக்கு சார். இது எப்படி ஆயிடுச்சுன்னா சார், டாடா மோட்டார்ஸ் பேச அந்த முதல்வன் படத்தில் வந்து அவர் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெஸ்ட் ரூமில் போய் நின்றுட்டு பேசிகிட்டே போவார், கொஸ்டினை ஞாபகப்படுத்திட்டே வர மாதிரி. அது மாதிரி Tata Motors passenger vehicle, Tata Motors commercial vehicle, இது ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் கன்ஃபியூசிங் ஸ்டேஜில் தான் இருக்குது.
இந்த ஒன்றும் கன்ஃபியூஷனே இல்லை. டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிளுங்கிறது டாடா மோட்டார்ஸாக மாறிட போகுது.
ம்.
இப்போ இருக்கிற டாடா மோட்டார்ஸ் டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் ஆகிடும். ரெண்டும் ரெண்டு கார் வண்டி ஆகிடும்.
ம்.
இது நானூற்றி பதினஞ்சு கிட்ட இருக்குது. அது ஒரு இரநூத்தம்பது ரூபாயில் லிஸ்ட் ஆகும்.
ம்.
ஒரு பீரியட் ஆஃப் டைம் ரெண்டும் ஆயிரம் ரூபாய்க்கு
இன்னைக்கு இன்னைக்கு கணக்குக்கு என் அக்கௌண்ட்டில் அது இன்னும் வரல சார். எப்போ வரும் அப்படின்றதும் ஒரு சில கேள்விகள்.
நவம்பர் ஃபஸ்ட் வீக் தான் வரும்.
ம்.
நீங்கள் தெளிவாக வந்து.
இது மாதிரி நர்வஸ் ஆகிறீங்கன்னா வரவே வராதிங்க.
ம்.
நவம்பர் ஃபஸ்ட் வீக் மேலே தான் வரும்.
ம். ஓகே. அப்புறம் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து விழுந்துகிட்டே இருக்கே, ஏறவே மாட்டேங்குதே.
அப்படி நான் என்ன பண்ண முடியும்? நேக்ஸான்
நிறைய பேர் அதை சொல்றாங்க சார், டாடா மோட்டார்ஸ்லாம் ஒரு கம்பெனியா அந்த லெவலுக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல டாடா மோட்டார்ஸ் அந்த ஒரு ஃபீல் தானே சார் இருந்தது.
இப்போ உலகத்தில் பட் அதான் திரும்பி சொல்கிறேன், ஒரு கம்பெனியில் மூணு வண்டி பத்து லட்சத்துக்கு மேலே விற்றுருக்கு. அதில் ரெண்டு வண்டி அலைவாக இருக்குது.
ம். குட்டியான
குட்டியானெல்லாம் விட்டு, குட்டியானா அந்த கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு போயிடுச்சு.
ம்.
நெக்ஸான் இந்த வருஷம் இந்த மாதத்தில் பத்து லட்சம் ஆகிடும்.
ஆமாம் சார். எஸ். ஆமாம்.
இன்னும் ஒரு மூணு மாதத்தில் டாட்டா பஞ்சும் பத்து லட்ச ரூபா வண்டி ஆகிடும்.
பஞ்சு
ஸோ you have to பத்து லட்சம் சேல் ஆகிடும்.
பத்து லட்சம் சேல் ஆகிற வண்டி. ம்.
ஸோ நீங்கள் பொறுமையாக இருக்கணுமே தவிர இல்லை இல்லை எனக்கு இன்றைக்கே வேணும் இப்போவே வேணும்னா ஒன்றும் பண்ண முடியாது.
Okay. And
And Tata vehicle commercial vehicle என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரெக்டான விலையில் அந்த டாடா கேபிட்டல் ஸ்டேக்கை விற்றுட்டு இன்னொரு இதுலேருந்து காசு வாங்கி ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போட்டு ஒன் பில்லியன் டாலர் ரேஸ் பண்ண போகிறோம்.
ம்.
இவாக்கோ பேமெண்ட்டில் ஒன் பில்லியன் டாலர்ஸ் வந்து டாடா மோட்டார்ஸ் டாடா கேபிட்டலோட சேலும் டாடா மோட்டார்ஸ்லேருந்து இஷ்யூவும் போடுவோம்னு சொல்லிட்டாங்க.
ம். ரைட்.
ஆமாம்.
Okay sir.
So one is to three கடன், அதாவது நாலில் ஒரு பங்கு வந்து ஒன் பில்லியன் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டும் மீதி மூணு பில்லியன் கடன் தான் வாங்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். Okay sir. அடுத்தது உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. இது கொஞ்சம் ட்ரிக்கியான கேள்வியாக நாங்கள் ட்ரை பண்ணோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால இதை கேட்குறேன். Anand Sir கையில் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம். Anand Sir இப்போ டாடா மோட்டார்ஸ் கன்சிடர் பண்ணுவாரா, ஐடிசி கன்சிடர் பண்ணுவாரா?
நான் ரெண்டுத்தில் பாதி பாதி போடுவேன்.
அது எப்படி சார்?
ஏன் ஒன்றும் பண்ண எனக்கு சாய்ஸே வேண்டாம். I want to hedge my bets.
இல்லை சார், உங்களுக்கு நானூறுரூவா தான் கையில் கொடுப்போம்.
சரி, நானூறுரூவா கையில் கொடுத்தீங்கன்னா என்னால் ரெண்டுத்தில் ஐடிசி தான் வாங்க முடியும். ஏன்னா நான் வந்து க வெறும்
டாடா மோட்டார்ஸுமே இன்னைக்கு வந்து த்ரீ நைன்டி செவன்.
அது பேசஞ்சர்ஸ் கார் மட்டும் தானே.
ம்.
இப்போ நான் இன்றைக்கி வாங்குறச்ச ஒரு பேசஞ்சர் காரும் ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிளும் சேர்த்து தான் வாங்குவேன்.
நாங்கள் ஒரு ட்விஸ்ட் வைக்கலாம்னு பார்த்தா நீங்கள் அதில் ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டீங்க. ஓகே.
இல்லை, கரெக்டாக நான் சொல்கிறேன்.
ம். Okay sir, fine. So இதுதான் சார். அது போக இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது. அதில் வந்து டாடா கேபிட்டல் வந்து உள்ளே வந்ததுலேருந்து அப்படியே படுத்துக்கிட்டே இருக்குது. எல்ஜி கூட ஏதோ ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருச்சு, அது ஒரு சந்தேகம் இருக்குது. அதை தாண்டி அசோக் லேலாண்டும் நாங்கள் வந்து பெருசாக எலக்ட்ரிக்கில் வரப்போகிறோம் அப்படின்னு எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் எல்லாம் பார்த்தா நிறைய இடங்கள்ல போயிட்டு இருக்கு. அதை பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்குது சார். அதை நாளைக்கு உங்ககிட்ட நான் கேட்குறேன் சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.